பரபரப்பான நகரமான பிரைட்ஸ்வில்லில் சாதாரண குழந்தைகளின் குழுவிற்கு ஒரு அசாதாரண ரகசியம் இருந்தது. அவர்கள் சூப்பர் ஹீரோ அணி. ஒவ்வொரு உறுப்பினரும் ஒரு தனித்துவமான வல்லரசை கொண்டிருந்தனர், மேலும் அவர்கள் தங்கள் நகரத்தை வில்லன்களிடமிருந்து பாதுகாத்தனர். அணியின் இதயமாக ஜேமி இருந்தார், அதிவேக ஆற்றல் கொண்ட ஒரு அச்சமற்ற தலைவர். அவனுடன் லூசியும் இருந்தாள், அவள் மணிக்கட்டை அசைப்பதன் மூலம் உறுப்புகளை கட்டுப்படுத்த முடியும். அதன் பிறகு அதீத வலிமை கொண்ட மேக்ஸ் மற்றும் விலங்குகளுடன் பேசக்கூடிய மியா ஆகியோர் இருந்தனர். ஒரு ஞாயிறு மதியம் சூப்பர் ஹீரோ ஸ்குவாட் அவர்களின் ரகசிய மறைவிடத்தில் கூடியபோது நகரத்தில் ஒரு பெரிய சைரன் ஒலித்தது. அது உதவிக்கான அழைப்பு. தயக்கமின்றி அணியினர் தங்கள் வண்ணமயமான ஆடைகளை அணிந்து கொண்டு காட்சிக்கு ஓடினார்கள். அங்கு ஒரு வில்லத்தனமான ரோபோ தெருக்களில் அழிவை ஏற்படுத்தியதால் குழப்பம் வெளிப்படுவதைக் கண்டனர். அதன் உலோக கரங்கள் பெருமளவில் பறக்கின்றன. ஆனால் சூப்பர் ஹீரோ அணி தயங்கவில்லை. ஜேமி தலைமையில் அவர்கள் செயலில் இறங்கினார்கள். ஒவ்வொருவரும் ரோபோவின் திட்டங்களை முறியடிக்க தங்கள் தனித்துவமான சக்திகளை பயன்படுத்தினர். லூசி ஒரு சக்திவாய்ந்த காற்றை வரவழைத்து ரோபோவை சமநிலையை இழக்கச் செய்தார். அதே நேரத்தில் மேக்ஸ் ஒரு தடுப்பை உருவாக்க எளிதாக கார்களை தூக்கினார். மியா தனது விலங்கு நண்பர்களின் உதவியை நாடினார். அவர்கள் ரோபோவை தாக்கினர். ஜேமியின் இறுதி அடியை அதிவேகமாக உபயோகித்து நீண்ட நேரம் கவனத்தை சிதறடித்தார். வெற்றிகரமான ஆரவாரத்துடன் பிரைட்ஸ்வில்லியின் குடிமக்களிடமிருந்து மகிழ்ச்சியையும் நன்றியையும் பெற்ற சூப்பர் ஹீரோ அணி வெற்றி பெற்றது. அவர்கள் தங்கள் மறைவிடத்திற்கு திரும்பியபோது சோர்வாக இருந்தாலும் ஆனால் பெருமிதத்துடன், என்ன சவால்கள் வந்தாலும் அவர்கள் எப்போதும் நகரத்தின் மிகப்பெரிய பாதுகாவலர்களாக ஒற்றுமையாக நிற்பார்கள் என்பதை அவர்கள் அறிந்தார்கள். எனவே பரபரப்பான நகரமான பிரைட்ஸ்வில்லில் ஒரு சாதாரண குழந்தைகள் குழு நட்பு, தைரியம் மற்றும் சிறிதளவு வல்லரசுடன் உலகை அனைவருக்கும் பாதுகாப்பான மற்றும் பிரகாசமான இடமாக மாற்ற முடியும் என்பதை நிரூபித்துள்ளனர்.